வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிரடி மாற்றத்துக்குள்ளான தங்க விலை இன்றைய நிலவரம். யாழில் கரையொதுங்கிய ராட்சத திமிங்கலம். அரச வருமானத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம் வெளியான தகவல். காவல்துறை உயர் அதிகாரிகளின் இடமாற்றம் குறித்து வெளியான தகவல். வவுனியாவில் அரசு கால்நடை வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று சடுதியாக குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதனாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்தி இரண்டாயிரத்து முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பதனாயிரத்து ஐநூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பதினைந்து அடி நீளமுள்ள திமிங்கலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. யாழ் புங்குடுதீவு கடலில் இன்று குறித்த திமிங்கலம் கரையொதுங்கியுள்ளது. இதன்படி காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஊர்காவற்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு கடற்கரையில் இறந்த நிலையில் இந்த திமிங்கிலம் கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த திமிங்கிலம் உயிரிழந்தமைக்கான காரணம் தெரியவரவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் அதிகாரிகள் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் அரசு வருமானம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதங்களில் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு பில்லியனாக இருந்த அரச வருமானம் இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் இருநூற்று முப்பத்தி ஆறு புள்ளி அறுபது பில்லியன் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி அறுபத்தி ஏழு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இது ஒப்பீட்டளவில் பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீத அதிகரிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் நானூற்று அறுபத்து மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது பில்லியன் ரூபாய் வரி மூலம் கிடைக்கப்பெற்ற வருமானம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த மாதத்தில் வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதன் காரணமாக இவ்வாறு வரி வருமானம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாத இறுதியில் முதன்மை கணக்கு இருப்பு ரூபாய் ஐநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி எழுபத்து மூன்று மில்லியனாக நேர்மறை மதிப்பை பதிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் ஒட்டுமொத்த பட்ஜெட் பற்றாக்குறை ரூபாய் இருநூற்று அறுபத்தி ஒன்று புள்ளி ஆறு ஒரு பில்லியனாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்படி தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த நியமனங்கள் மற்றும் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் காவல்துறை அதிகாரிகள் சிலருக்கு உடன் நடைமுறையாகும் வகையில் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டது. நான்கு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள் மற்றும் ஒரு காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோருக்கே இவ்வாறு இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் அரசு கால்நடை வைத்தியர்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக கால்நடை வளர்ப்பாளர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். அரசு கால்நடை வைத்தியர்களுக்காக தனியான பணியாப்பு உருவாக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ள கால்நடை வைத்தியர்கள் அந்த யாப்பினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணி புறக்கணிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வவுனியா அரசு கால்நடை வைத்திய அலுவலகங்களிலும் கால்நடை வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்கள் தங்கள் கால்நடைகளுக்கான மருத்துவ சேவையை பெற்றுக் கொள்வதற்காக கால்நடை வைத்தியசாலைகளுக்கு சென்று வைத்தியர்கள் இல்லாத காரணத்தினால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.